இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற கொஷின்ஸும் அதுக்கு ஆன்சர் எப்படிலாம் சொல்லலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். First question, where do you live? அதாவது நீங்கள் எங்கே இருக்கீங்க, எங்கே உங்கள் வீடு இருக்குது அப்படிலாம் கேட்போம்ல. ஸோ அதுதான் வேர் டு you live அப்படின்னா I live in Karur அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்தது do you like your job? இப்போ ஒரு ஜாபில் இருக்கீங்க, இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்கள் ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்போம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Yes I really like it. Yes I really like it அப்படின்னு சொல்லலாம். இல்லை எனக்கு இந்த வேலை பிடிக்கல அப்படின்னா no I don't like it அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்தது what is your profession? ப்ரொஃபஷன்னா நம்ம என்ன வேலை செய்கிறோம், என்னவா இருக்கோம், டாக்டராக இருக்குமா இல்லை டீச்சராக இருக்குமா அப்படின்றத ப்ரொஃபஷன். ஸோ அப்போ எப்படி சொல்லலாம்? I am a teacher. So இந்த இடத்துல நீங்கள் உங்களோட ப்ரொஃபஷனலாக சொல்லலாம், டாக்டர், இன்ஜினியர் எது வேணால் நீங்கள் சொல்லலாம். ஓகே, அடுத்தது are you married? So உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்கணும், நீங்கள் மேரிடா அப்படின்னு கேட்குறோம். ஸோ அப்போ yes I am married. இல்லை அப்படின்னா no I am not married அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது do you have any siblings? சிப்ளிங்ஸ்னால் அண்ணன், தங்கச்சி, அக்கா இப்படி யாராவது யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குறோம். ஸோ அப்போ கூட பிறந்தவங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்குறோம். ஸோ அப்போ yes I have sister. So yes I have sister. இல்லை எனக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, அண்ணன் தங்கச்சி யாரும் இல்லை அப்படின்னா I don't have any siblings அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது are you a student? நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டா, இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா, இல்லை நீங்கள் காலேஜில் படிக்கிறீங்களா, இல்லை டீச்சராக இருக்கீங்களா? ஸோ இந்த மாதிரி கேட்குறோம். ஸோ இப்போ are you a student அப்படின்னா yes I am a student சொல்லலாம், இல்லை no I am not a student, I am working அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கொஷினுக்கு எப்படி ஆன்சர் நீங்கள் சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.